ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நான் கடைக்கு போகலை, லீவு விட்டுட்டேன். எதனால கடைக்கு லீவு விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் நான் ட்ரெஸ்ஸு துவைக்கவே ஸ்டார்ட் பண்ணி அந்த பச்சை தண்ணியிலே இருந்தது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் தலையெல்லாம் பாரமாக இருந்தது. இருமல் வேறு லேசாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருமல் வந்தாலே எனக்கு நிற்கவே நிற்காது. ஸ்டார்டிங்லேயே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் எனக்கு இருமல் வந்து சரியாகும். அதே சமயம் இந்த சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காதெல்லாம் அரிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி நான் கடைக்கு போகலை. அது மட்டும் கிடையாது, லேசாக காலும் வேற வலிச்சிச்சு, இடுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து ரெஸ்ட்டே இல்லாமல் மாதம் முப்பது நாளுமே வேலை பார்க்குறனால இன்றைக்கி ஒரு நாள் நான் லீவு போட்டுட்டு வீட்டிலே இருந்துட்டு, இன்றைக்கி வீட்டில் இருக்கனால லேட்டாக ஒரு பதினோரு மணியே போல் தான் குளிச்சுட்டு வந்து, குளிச்சுட்டு சரி வீடெல்லாம் கொஞ்சம் ஒதுங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாக வந்து நான் மிஷினில் உட்காந்து தைச்சேன்னா அங்கே அங்கன்னா மிஷினை சுற்றி ஒரே வெட்டு துணியாக இருந்துச்சு. அதெல்லாம் அப்போயே நைட்டே கூட்டிகிட்டு இருந்தாலுமே இன்றைக்கி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி நீட்டாக கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமு ஹால் வந்து நீட்டாக கூட்டி விட்டுட்டு இன்றைக்கி நான் கிச்சன் ஏரியாவை உங்ககிட்ட காமிக்கலை. எப்போ பார்த்தாலும் நீங்கள் கிச்சனையே காமிக்கிறீங்கன்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால தான் இன்றைக்கி நான் வந்து கிச்சனை காமிக்கலை, ரூமு ஹால் மட்டும்தான் காமிச்சு. அப்புறம் இந்த நேற்று துவைச்ச ட்ரெஸ் எல்லாம் வந்து காஞ்சிருச்சு. வானமுமே பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குன்னு நான் கொஞ்ச நேரத்தில் மழையே வந்துடும். அதனால ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடியில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நைட்டு என்னோடய ட்ரெஸ்ஸு தாங்க நான் துவைப்பேன். என் பொண்ணோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் பையனோட ட்ரெஸ்ஸு, என்னோடய ட்ரெஸ்ஸு இப்படி துவைக்கிறது எனக்கு என்னமோ ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி நீங்கள் துவைப்பீங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே வீட்டு வேலை பார்க்கும்போது ஏதாவது பாட்டு கேட்டுக்கிட்டே நம்ம வேலை பார்த்தோம்னா சூப்பராகவே வேலை பார்க்கலாம். சில வேலையெல்லாம் பார்த்தா செய்யவே தோணாது, சோம்பேறித்தனமாகவே இருக்கும். அப்போதைக்கு ஒரு motivational சாங்காக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு பிடிச்ச பாட்டாக இருக்கட்டும், கேட்டுக்கிட்டே பார்த்தோம்னா அந்த வேலை செய்கிற நினப்பே இருக்காது. ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருவோம். இப்போ இந்த துவைச்ச துணியை நான் ஓரமாக வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த துணியை மடிக்கிறதுக்கு தோணவும் தோணாது, டைமும் இருக்காது. அதனால் கையோடவே மடித்து வச்சிடலாம்னு சொல்லி நான் வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆரம்பத்தில் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. போக போக தான் நம்ம வந்து தரமான வீடியோவாக அப்லோடு பண்ண போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சீரியல் புதுசாக பார்க்குறோம். ஆரம்பத்தில் இது என்ன சீரியல் ஒன்றுமே நல்லால அப்படின்னு நினப்போம். ஆனால் போக போக தான் நல்ல நல்ல சீனாக வரும். அப்போ நம்மளே ஆர்வமாக பார்ப்போம். அதே மாதிரி தான் நம்ம சேனலுமே ஆரம்பத்தில் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோவாக உங்களுக்கு அப்லோடு பண்ண போகிறேன். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் ஒரே ஆள் மட்டும்தான் இருக்கீங்க, எல்லா வேலையுமே நானே பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.